Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மார்னிங் ரிஷப் டாடி வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊரில் கிளைமேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக வெயில் அடிச்சிட்ருக்கு. நேற்று ஈவினிங் வந்து துணியெலாம் துவைச்சி காய போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நிறையா துணி எல்லாம் ரிஷப் துணி தான் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போயுமே வந்து ரிஷப் டாடி வந்து லூஸில் தான் அரிசி வாங்குவார். 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவார். ஸோ இந்த தடவை வந்து எப்படிப்பட்ட அரிசி வாங்கியிருக்காருன்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் முந்தா நேற்று தான் ஊர்லேருந்து வந்தோம். நேற்று வந்து சமைச்சோம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சமைச்சோம். சாப்பிட்ட உடனே ஃபஸ்ட்டு வாயிலே வந்து கல் மண் அந்த மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் வாயில் இந்த மண் சோறு சாப்பிடுவாங்கல்ல, கோயில் வேண்டுதலுக்காக மண் சோறு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி அரிசி ஃபுல்லாக மண் ஃப்ரெண்ட்ஸ், மண் கல் அந்த மாதிரி. ரிஷப் டாடிட்ட சொன்னேன், உங்களுக்கு சாப்பிடும்போது மண் கல் வரலையா அப்படின்னு. எனக்கு வரல அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு சாம்பார் வந்து செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிர் சாம்பார் செஞ்சேன். ஓகே, பச்சை பயிரில் கூட கல்லாக இருக்கலாம்னு நினச்சி நான் கண்டுக்கல. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் இந்த குழம்பு செஞ்சோம். பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், உரித்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி அது வந்து செஞ்சு சாப்பிட்டோம். அப்பயும் வந்து நான் கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, அப்பயும் நான் வந்து செஞ்சு அப்பயும் வந்து சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் கல் வந்துச்சு இதில். என்னடான்னு பார்த்தா அரிசி ஃபுல்லாக கல் ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ கிலோ? 1 கிலோ எவ்வளோ?
1 கிலோ 68.
68 ரூபா. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம், ஃபில்டர் என்ன சொல்லுவீங்க, இது பண்ண போகிறோம். எங்ககிட்ட வந்து உரம்லாம் இல்லை, இதாக இருக்குது, சல்லடை தான் இருக்குது. ஸோ இதில் தான் சலிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கல் வருதான்னு பார்ப்போம். மண் மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ், மண் மாதிரி கல் மாதிரி வெள்ளை வெள்ளையாக கல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரிசி வாங்கிட்டு வந்திருக்காரு. 1 கிலோ எவ்வளோ?
68.
68 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இன்ன வரைக்கும் நான் நேபாளில் இங்கே இன்ன வரைக்கும் சாப்பாட்டில் கல் கூட வந்ததில்லை. இந்த அரிசி பாருங்கள் எப்படி இருக்குது, 65 ரூபா வேஸ்ட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இது மண் கல் மாதிரி. நாங்களும் பார்க்கல.
साइडमा ठुला ठुला देखिँदा।
சைடில் பெருசு பெருசாக தெரியுதான். என்னம்மா ஏமாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டு விஷயத்தில் கூட இப்படி.
சாப்பாட்டு விஷயத்தில் கூட இவ்வளோ கிரிமினல் வேலை பார்க்குறாங்க பாருங்கள். நாங்கள் பார்க்கவே இல்லை. எப்பயுமே அரிசி வாங்கும்போது கல்லாம் இருக்காது. இந்த தடவை பாருங்கள், இது சலிக்கணும். சலிச்சுட்டு மண் கல்லாம் வருதான்னு பார்ப்போம். எங்ககிட்ட உரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இருக்குது. ஸோ இதில் வந்து மாவு தான் சலிக்க முடியும். பார்ப்போம் வருதான்ட்டு. எவ்வளோ கிலோ வாங்கிட்டு வந்தீங்க இது?
2 கிலோ.
2 கிலோ. 2 கிலோ 68 ரூபா. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வாய் வச்சோடனே அப்படியே மண் மாதிரி வருது. இந்த மண் சோறு சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரி. என்னடா இது அப்படின்ட்டு நான் நேற்று மத்தியானமும் நல்லா சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டும் சாப்பிடல. எல்லா சாப்பாடையும் தூக்கி போட்டேன். இதில் சலிச்சா வருமா? வரும், மண்ணெல்லாம் வரும்.
ए अरे।
நான் சொன்னேன், ஒரு கல்லே எடுத்து காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் இவருக்கு சாப்பிடும்போதே. இங்கே பாருங்க இவ்வளோ பெரிய கல்லுன்ட்டு. அடா பாவிகளாங்கிற மாதிரி இருக்கு. கல் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மண்ணு நான் பார்த்ததே இல்லை. கீழே வருதா? அரிசி தான் வருது.
माटो आयो होइन यो।
மண்ணா? மண்ணு மண்ணு. பெரிய கல் வரணும்ல, வருமா கல்?
फेरि भर भर पक्कनु।
பெரிய பெரிய கல் எடுக்கணும்.
यसरी उ गर्नुपर्छ।
ம்
यो तलाउँदा पडिकन उकेर जो हो क्या चामल भयाउँदा पोखिकन उकेर जो हो दोकान भित्ताउँदा।
ம் ம் ஆ இது வந்து என்ன சொல்கிறாருன்னா, அரிசி கீழே கொட்டி எடுத்து அள்ளி பையில் போட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம். அந்த அரிசி தான் இது.
साइडबाट।
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட்டு நேற்று மண்ணுனா மண், அப்படி மண் வந்துச்சு.
नि अरे।
கல் மண் எல்லாமே.
सबै ढुङ्गा हुने।
கல் எல்லாம் கல் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் சொல்கிறார் ஃப்ரெண்ட்ஸ், 50 கிலோ சாக்கு பையிலேருந்து தான் அரிசி எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறாரு. இதை கீழே மண்ணுலேருந்து அள்ளின அரிசி தான், கீழே கொட்டி எடுத்து சாக்கில் போட்ட அரிசி தான். 1 கிலோ இருந்தால் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், 2 கிலோ என்ன பண்ணுறது?
இது என்ன பாலிஷ் பண்ண அரிசியா ரிஷப் டாடி?
தெரியல.
இந்தியாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அரிசி பாலிஷ் பண்ணுவாங்க. இங்கே நேபாளில் வந்து அப்படியே அறுவடை பண்ணிட்டு டைரெக்டாக வந்து இது பண்ணி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலிஷ்லாம் பண்ண மாட்டாங்க. I think பச்சரிசி மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்க சாப்பாடெலாம் நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நேபாள் அரிசிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பழைய சோறு சாப்பிட முடியாது. ஏன்னா மறுநாள் வந்து கொல கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நேபாளில் வந்து நான் எப்பவுமே பழைய சோறு சாப்பிட்டது கிடையாது. இங்கே தான் நல்லாயிருக்கும். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டைரெக்டாக வயல்லேருந்து அறுவடை பண்ணி அது வந்து இது பண்ணி என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிறது தமிழ் எனக்கு சொல்ல தெரில. பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக சில பேர் வந்து 1 வருஷம் 2 வருஷம் ஸ்டோர் பண்ணி சாப்பிடுவாங்க. எவ்வளோ அரிசி பழசாகுதோ அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம டைரெக்டாக வயல்லேருந்து அறுவடை பண்ணி சாப்பிட்றோம்ல, அந்த அரிசி வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். புது அரிசி இல்லையா, கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும், அவ்வளோக்கா டேஸ்ட் இருக்காது. அரிசி வந்து எவ்வளோ பழசாகுதோ அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் புது இப்போ வயல்லேருந்து டேரெக்டாக அறுவடை பண்ணுறாங்கல்ல, அந்த அரிசி கிலோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எவ்வளோ வருஷத்துக்கு இப்போ 2 வருஷம் 1 வருஷம் 1.5 வருஷம் ஸ்டோர் பண்ணி வச்ச அரிசி ரேட் வந்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து கடையில் வாங்குவோம், அதுக்கப்புறம் இல்லைன்னா மில்லில் வாங்குவோம். மில்லில் வந்து நல்லாயிருக்கும், ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெல் அரைக்கிற மில்லு இருக்குல்ல, அங்கே நெல் எண்ணெய் எல்லாமே இது பண்ணுவாங்க, மசாலா எல்லாமே இது பண்ணுவாங்க. பட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழைய அரிசி அதை விட நல்லாயிருக்கும், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ வாங்கினா கூட பரவாயில்ல, எப்பவுமே 1 கிலோ தான் வாங்கிட்டு வருவார். இன்றைக்கி 2 கிலோ பாருங்கள். அரிசி நல்லா தான் இருக்குது. உட்காந்துட்டு கிளை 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 இது பண்ணணும், அதுதான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. ரிஷப் எப்போ வந்து இதில் கை விடுவான்னு தெரில, உள்ளே மொபைல் பார்த்துட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கை விட்டானா எல்லாம் அரிசி கீழே கொட்டிடுவான்.
ए।
ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி சொல்கிறாரு, செங்கல் சிமெண்ட்டு கல் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு பாரு அப்படிங்கிறாரு.
सिमेन्ट।
இது அப்படியே எடுத்து அள்ளி போட்ட மாதிரி, மண்ணுலேருந்து அப்படியே எல்லாமே அள்ளி சாக்கில் போட்ட மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது அரிசியோட நிலைமை பார்த்தா. அதுக்கப்புறம் மண் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆற்று மண் வரும் பாருங்க, அந்த மாதிரி மண் வருது. எல்லாம் மண்.
सिमेन्टीको।
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மண் கல் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. நேற்றெல்லாம் எனக்கு சாப்பிடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மண் கல். ஒரு வாய் சாப்பிட்ட உடனே பல்லில் கல் தான் வருது. சரி, தூக்கி போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.